தமிழருவியின் பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவோம். இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று இருபத்தி மூன்றாம் திகதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். ஒரு உயிர் உன்னதமானது என்பதை நான் அறிவேன். ஆனால் உயிரிலும் உன்னதமானது எமது உரிமை, எமது சுதந்திரம், எமது கௌரவம் என கூறுகிறார் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன். தமிழ் மக்கள் நிராகரித்து இலங்கை தமிழரசு கட்சியை கைவிட்டதாக கூறிய ஒற்றையாட்சி அரசு அமைப்பையே தற்பொழுது அந்த கட்சி வலியுறுத்தி வருகின்றது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமாராவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தை தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இச்செயல்பாடானது தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் துரோக செயலாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தலில் தோற்றவர்கள் இப்போது பின்வாசல் வழியாக சென்று தமிழரசு கட்சியில் அரசியல் செய்கின்றனர் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழரசு கட்சி எம்பிக்களும் தமிழ் மக்களை ஏமாற்றியுள்ளனர் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியுடன் அண்மையில் நடந்த சந்திப்பில் தமிழரசு கட்சியினர் ஒற்றை ஆட்சியையே வலியுறுத்தினர் என்றும் கயேந்திரகுமார் எம்பி மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு சம்பூர் கலாச்சார மண்டபத்தில் சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழு இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாவீரர் பெற்றோர் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வின் ஆரம்பத்தில் மாவீரர் பெற்றோர்கள் சம்பூர் பிள்ளையார் ஆலயம் ஒன்றில் மாலை அணிவிக்கப்பட்டு மேளதாளங்களோடு மலர்தூவி விழா மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களின் ஆத்மா சாந்தி வேண்டி சுடரேற்றப்பட்டு ஒரு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதன்போது மாவீரர் பெற்றோர்களுக்கு தென்னை மரக் கன்றுகள், அன்பளிப்பு பொருட்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இப்பெற்றோர் கௌரவிப்பில் மாவீரர்களின் பெற்றோர், குடும்ப உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தின் சுண்டிக்குளம் சந்தை பகுதியில் அமைக்கப்பட்ட இடத்தில் மாவீரர் பெற்றோர்கள் மதிப்பளிக்கப்பட்டன.
இதன்போது சுண்டிக்குளம் சந்தை பகுதியில் அமைந்துள்ள விநாயகர் ஆலயத்தில் மோட்ச அர்ச்சனைகள் நடைபெற்றது. பொது திருவுருவப்படத்தினை சுண்டிக்குளம் சந்தியிலிருந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட மண்டபத்திற்கு எடுத்து வரப்பட்டதோடு மாவீரர் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அழைத்து வரப்பட்டன. தொடர்ந்தும் அங்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட இடத்தில் மாவீரர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகளும் மலர் வணக்க நிகழ்வுகளும் நடைபெற்றதுடன் மாவீரரும் பெற்றோர் மதிப்பளிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அனைத்து மத மற்றும் கலாச்சார அடையாளங்களையும் மதித்து இந்த நாட்டில் ஒவ்வொரு பிரஜைகளும் சுதந்திரமாக வாழ வாய்ப்பை உறுதி செய்வதன் மூலம் இலங்கை எந்த ஒரு இனவாத வலையிலும் சிக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அதற்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அவர் அழைப்பு விடுத்தார். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் பிரதிநிதிகளுடன் நேற்றைய தினம் நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்தார். சமூகங்களுக்கிடையே புரிந்துணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் நல்லிணக்கத்துடன் கூடிய இலங்கையை உருவாக்கும் தொலைநோக்கு பார்வையுடன் அனைத்து சமூகங்களையும் ஒன்றிணைத்து இந்த ஆண்டு டிசம்பரில் கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ள இலங்கை தின நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்து விளக்கமளிக்கும் கருத்துக்கள் மற்றும் புரிந்துணர்வுகளை பெற்றுக்கொள்ளவும் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்து இந்த கொண்டாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதனை இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்ட அனைத்து கட்சி தலைவர்களும் பிரதிநிதிகளும் பாராட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதியின் வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுத்தப்படும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை தோற்கடிப்பதற்கான தேசிய செயல்பாடு மற்றும் தேசிய மத ஒற்றுமையை கட்டியெழுப்பும் வேலை திட்டம் ஆகியவற்றுக்கு நிபந்தனைகளின்றி தாம் ஆதரவளிப்பதாகவும் அவர்கள் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல், மதம் மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மைக்கு அப்பால் அனைவரும் ஒரு பொதுவான தளத்தில் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சிகளையும் செயல் திட்டங்களையும் உருவாக்குமாறு ஏற்பாட்டு குழுவுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். நாட்டின் சுகாதார முறைமையின் குறைபாடுகள் மற்றும் அரசியல் காரணங்களுக்காக தான் எதிர்கொண்ட சவால்கள் குறித்து உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது தந்தை காணாமல் போனமை தொடர்பிலும் கண்ணீர் மல்க கேள்வி எழுப்பினார். விடுதலை புலிகள் காவல்துறையில் பணியாற்றிய தனது தந்தை காணாமல் போனது குறித்து தான் சர்வதேச அமைப்புகளிடம் முறைப்பாடு அளித்தும் சாட்சியம் அளித்தும் எந்த பலனும் இல்லை என்று தெரிவித்தார். அவருக்கு என்ன நடந்தது என்று என்னால் அறிந்து கொள்ள முடியாமல் உள்ளது என்று உணர்ச்சி பெருக்குடன் குறிப்பிட்ட அவர், சிங்களம் பேச கற்றுக் கொடுத்தது என் தந்தைதான் என்றும் நினைவு கூர்ந்தார். மேலும் சேவை செய்ய முற்பட்டதாகவும் வைத்தியசாலை குறைபாடுகளை அம்பலப்படுத்தியதற்காகவும் தான் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர், மன்னார் வைத்தியசாலையில் இரவில் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக கூறி சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். அத்துடன் வைத்தியசாலைகளை தரம் உயர்த்துவது என்பது பெயர் பலகைகளை மாற்றுவதால் நடக்காது என்றும் அதற்கு மேலதிகமாக மருத்துவர்கள், தாதியர்கள் போன்ற மனித வளத்தை அதிகரிக்க வேண்டும் என்றும் சுகாதார முறைமை குறித்து அவர் கடுமையாக விமர்சித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் இருபத்தொரு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை விரைவில் செயல்படுத்துவதற்கு அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் துறைசார் அதிகாரிகளுக்கும் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடலிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பின் பின்னர் அருட்தந்தை சிறில் காமினி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். குறித்த கலந்துரையாடலின் போது மூன்று பிரதான விடயங்கள் தொடர்பாக கவனம் செலுத்தப்பட்டதாக அருட்தந்தை சிறில் காமினி குறிப்பிட்டுள்ளார். அதற்கு அமைய ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் மற்றும் அதற்கு பின்னரான நீதிமன்ற நடவடிக்கைகளின் அவசியத்தை தாம் வலியுறுத்தியிருந்ததாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி இரண்டு வாரங்களுக்குள் இந்த யோசனையை நடைமுறைப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுப்பதாக ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்ததாக அருட்தந்தை கூறினார். அத்துடன் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலுடன் தொடர்புடைய ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச விமான பயணத்திற்கு தகுதியற்றவர் என்று மருத்துவ அறிக்கைகள் சமர்ப்பித்த போதிலும் இலங்கைக்கு செல்வதற்கு விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து பின்னர் அவற்றை ரத்து செய்ததாக மாத்தறை நீதிவான் நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தப்பட்டது. பசில் ராஜபக்ச வேண்டுமென்றே நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வருவதாக கடுமையான சந்தேகம் இருப்பதாக பிரதி பணிப்பாளர் நாயகம் லக்மினி கிரிகம நீதிமன்றத்தில் தெரிவித்ததுடனும் அவர் சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ ஆவணங்களில் உள்ள முரண்பாடுகளையும் சுட்டிக்காட்டினார். நாடு தழுவிய ரீதியில் உள்ள அனைத்து பிரதேச செயலாளர்களும் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அரசாங்கத்தின் அபிவிருத்தி வேலை திட்டங்கள் மற்றும் பிரயாசக்தி கிராமிய அபிவிருத்தி அணுகுமுறை குறித்து தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க தலைமையில் அலரி மாளிகையில் உள்ள பிரதான மண்டபத்தில் இடம்பெறவுள்ளது. கிராமிய வறுமை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் மிக முக்கிய முன்னுரிமை திட்டமாக பிரயாசக்தி வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இத்திட்டத்தை அடிமட்ட அளவில் எவ்வாறு பயனுள்ள வகையில் நடைமுறைப்படுத்துவது என்பது குறித்து இதன்போது பிரதேச செயலாளருக்கு விரிவாக தெளிவுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய சென்றுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மதுரை மீனாட்சியம்மன் கோவில் வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானின் திருமணத்திற்காக ரணில் விக்ரமசிங்காவும் அவரது பாரியார் மைத்திரி விக்ரமசிங்கவும் இந்தியா சென்றுள்ளனர். இந்த நிலையில் தம்பதியினராக இருவரும் நேற்றைய தினம் மதுரை மீனாட்சி கோவிலுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
போரில் உயிரிழந்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாளுக்கான அலங்கரிப்பு ஆயத்த பணிகள் புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பிரதேசத்தில் நடைபெற்று மாவீரர் நாளை அனுஷ்டிக்க தயார் நிலையில் உள்ளது. தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை ஈகம் செய்து மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இவ்வாண்டு கார்த்திகை இருபத்தி ஏழாம் திகதி தமிழ் மக்களால் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் இவ்வாண்டு மாவீரர் நாள் நிகழ்வுகள் மேற்கொள்ள தமிழர் தாயக பகுதிகள் மாத்திரமின்றி தமிழ் மக்கள் வாழும் தேசமெங்கும் தயாராகி வருகிறது. அந்த வகையில் புதுக்குடியிருப்பு கோம்பாவில் பிரதேசம் என்றுமில்லாதவாறு கோம்பாவில் புலம்பெயர் தேசத்து உறவுகளும் கோம்பாவில் மக்கள் இளைஞர்கள் இணைந்து மாவீரர் நாளை அனுஷ்டிக்க தயார் நிலையில் ஏற்பாடாகியுள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளுக்கு அனுசரணை வழங்குபவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் உலகத்தில் நடக்கும் செய்திகளை உங்கள் வீடுகளுக்கு எடுத்து வருகின்றது W W W dot T N S இருபத்தி நான்கு ஏழு டாட் காம். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஈரான் நாட்டு பெட்ரோல் மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டமையினால் இந்தியாவைச் சேர்ந்த சில நிறுவனங்கள் நபர்களின் நிதி செயல்பாடுகளுக்கு அமெரிக்கா தடை விதித்தது. ஈரான் பெட்ரோலிய நிறுவனங்களுக்கு வருவாய் கிடைக்க செய்வது அந்த நாட்டு பிராந்திய பயங்கரவாதத்தை ஊக்குவித்து அமெரிக்காவுக்கு நேரடி அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகும் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா நிதியமைச்சு பிறப்பித்த உத்தரவில் ஈரான் பெட்ரோல் மற்றும் பெட்ரோலிய பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்ட இந்தியா, பனாமா, சிசல்ஸ் போன்ற பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பதினேழு நிறுவனங்கள், தனிநபர்கள் மற்றும் கப்பல்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரான் பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதிக்கு உதவும் நாற்பத்தி ஒரு நிறுவனங்கள், தனிநபர்கள், கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளையும் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்த வர்த்தகத்தின் மூலம் கிடைக்கும் நிதியை அமெரிக்காவுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு ஈரான் பயன்படுத்துவதாக கூறப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் உலகில் முதல் பத்து ஆடம்பர நகரங்களின் பட்டியல் வெளியாகியுள்ளது. ஆடம்பரம் என்பது வெறும் செல்வத்தை மட்டும் குறிக்கவில்லை. நீங்கள் அதை எங்கு செலவிடுகிறீர்கள், அதை எப்படி அனுபவிக்கிறீர்கள், அது உங்களுக்கு வழங்கும் வாழ்க்கை முறை ஆகியவற்றை குறிக்கிறது. இதனை அடிப்படையாக கொண்டே இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் முதலிடத்தில் பிரான்சின் தலைநகர் பாரிஸ் உள்ளது. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் சிறந்த உணவு விடுதிகள், சுமார் நூற்றி ஐம்பது ஐந்து நட்சத்திர விருந்தகங்கள் பாரிஸில் முதல் இடத்தில் வைத்துள்ளன. இந்த பட்டியலில் மெல்பர்ன் இரண்டாவது இடத்தை தக்க வைத்துள்ளது. இந்த நகரத்தில் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது உயர்தர உணவகங்கள், நூற்றி இருபத்தி ஐந்து சொகுசு விருந்தகங்கள் மெல்பர்னை இரண்டாவது இடத்தில் வைத்துள்ளன. தோராயமாக தொண்ணூற்றி நாலாயிரம் லட்சாதிபதிகள் மெல்பர்னை தங்கள் வீடாக கொண்டுள்ளனர். இந்த பட்டியலில் அடுத்த இடங்களை பிடித்துள்ள நகரங்கள் Zurich, Miami, New York City, Los Angeles, Milan, Singapore, Seoul, London என்பவை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள முகவரிகளோடு இணைந்திருங்கள். எமது இணையதள முகவரிகள் கீழே குறிப்பிடப்படுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.